ஒவ்வொரு முறையும் ஆள்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தப்பி கம்பெண்ட் போங்க இந்த நம்பரை குறிச்சு வச்சுக்கீங்க நம்பர் குறிச்சுக்கீங்க நம்பர் குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க ஏய் தப்பு எதுவும் பண்ணாதீங்க வேணுன்னு கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க போங்க போ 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 ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும் போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்லாத அரசாங்கம் தம்பி விட்டுங்க போட்டோம் ஒரு கேவலமான அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும் அரசு நீதியா இருக்க வேணும் அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா இந்த டிரைவர் இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரும் அப்புறம் பேசிக்கலாம் நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது வேணா கூட்டத்தில் கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் நில்லு திராணி தெம்பு இருந்தால் அரசு தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆ வேண்டுமென்ற திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ் யாருமே போகல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்தருக்கு இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசண்ட் ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும் வெறும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது என்ன அசிங்கமா இல்ல ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் காவல்துறை சகித நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும் ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி ஒரு மாத கால ஆட்சி இப்படித்தான் இருக்கும்